ரஜினி செய வெட்டி விடுதான் இப்படி மொட்டையாச்சுமாரா வெளிய காலத்துக்கு என்ன மாதிரி ஸ்டெப் கட்டி

அங்க என்ன இருபது முப்பது 30 கட்டி வாங்குறாங்க நான் ஏதோ போற போகுது ஏள பாளைக்கு பொரிச்சு போட்டு என்ன நினைக்கிறீங்க நான் இன்னும் பேசிட்டு இருந்தா அதுக்கு சேர்த்து வட்டி கேட்பான் குத்துறேன் எங்கங்க ஏய் பைத்திய அது கரெக்டா இருக்கானே என்ன வேடி டேய் நீ என்னடா கல்யாணத்துக்கு டிபன் சாப்பாடு எவ்வளவு செய்றேன்னு கேட்டுப் வந்தாங்க பாருங்க

நாலு குழந்தைக்கு எவ்வளவு ஆச்சு இருபது ரூபா ஆகுங்க ஒரு மாசத்துக்கே இவ்வளவுன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு அப்புறம் ஆயுஷ் பூரா முடி வெட்டிக்கிறதுக்கு எவ்வளவு ஆயிரம் கணக்குல ஆகுங்க அதே பணத்தை வட்டி கூட்டா லட்சம் கணக்குல ஆகுங்க இந்த டெக்னிக்கல் எக்கனாமிக்கல் தெரிஞ்சதுனால தான் நான் வட்டி கூடுறேன் என்கிட்ட நீங்க வட்டிக்கு வாங்கி சாப்பிடுறீங்க போங்கடா டே போங்கடா

இங்க அவ வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அவக்ட பிரசாதம் ஒரு மாதிரியா இருக்க யாராவது ஏதாவது சொன்னாங்களா இல்ல மறைக்காத கேள்வி திட்டுச்சு ஏதோ வயசுக்கு மரியாதை கொடுத்து ஒதுங்கி போனா இந்த கைவி ரெண்டுதான் தோணுத இந்த அதிகாரம் பண்ற வேலை எல்லாம் வச்சுச்சு அப்படின்னு சொல்லிவை கைவி கல்யாண வேலை எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது வேலை முடிஞ்சது நேரா வீட்டுக்கு வராம சுவாடி போட்டுக்கிட்டு எங்கடா சுத்திட்டு வர்றீங்க

உனக்கு பூ வேணுமா இது பூ வச்சுக்கிற வயசா அதுக்கு தான் கொடுத்து வைக்கலைய பூ வச்சாதான் அந்த கலவனுக்கு பிடிக்காது உனக்கு தெரியுது பொண்டாட்டியோட அருமை திருந்த மாட்டேன் ஆமாடா நீங்க வந்துதான் என்ன திருத்தணும் அட வாங்கடா கால் கிலோ செய்தியமாக மனிதன் இல்லை பிடிச்சு நான் கவர்மெண்ட் செல்வன் என்ன பண்றேன் சட்ட கேட்க மாட்டிருக்கு

இந்த வயசுல தான் என்னால ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்க முடியும் உன்னால நாயுடு ஆள் பிரா போட்டுக்க முடியும் அறுபது வயசுல நாம நினைச்சா கூட போட்டுக்க முடியாது அதனால ஏதேதோ எப்பப்ப செய்யணுமோ அத அப்பப்ப செஞ்சிடணும் இதெல்லாம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சிருக்க நானும் ஆறு மாசம் தான் கேட்டுருக்க ஒரு காஞ்சிபுரம் பட்டுப்படுவே கொஞ்சமா காலம் வாங்கிக்கிறா ஐயோ காம சூத்திரத்தை பத்தி படிக்கும்போது காஞ்சிபுரத்து ஏமா ஞாபகப்படுத்துற என்ன சோதிக்காதரா சரி சரி இருங்க இந்த கலைக்கு வெளிச்சுட்டடி பண்ணிட்டாதீட்டே பதினோரு மணி வரைக்கும் லைட்டை போட்டு என்ன பண்றீங்க கரண்ட் பில் எவனா கட்டுறது ராத்திரி நிம்மதியா இருக்க விட மாட்டேன் என் தலை விதி இந்த குடும்பத்தில் எவனுக்காவது பொறுப்பு இருக்கா